ஏ கியாரா,
என்னம்மா சொல்லுங்க.
ஸ்கூல் கிளம்பிட்டியா?
இதோ கிளம்ப போறேம்மா. இப்போதான் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்தேன். என் புக்கு வாங்க போயிருந்தேன், அவள் இல்லை வீட்டில். இனி குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதாம்மா.
சரி, ஸ்கூல் கிளம்பும்போது அம்மா என்ன சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா?
இருக்கு. ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு போகணும்.
எப்படி ப்ரேயர் பண்ணணும்?
ஏசப்பா, நான் இன்னைக்கு ஸ்கூலில் நல்ல குழந்தையா நடந்துக்கணும். என்னோட உதடுகள்னாலையும் கைகள்னாலையும் கண்கள்னாலையும் என்னோட சரீரத்தோட எந்த உறுப்புனாலையும் எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடாது. மனசுலையும் சுத்தமாக இருக்கணும்.
அப்புறம்?
நீங்கள் என் கூடவே வரணும் ஏசப்பா, என் கூடவே வரணும், என் பக்கத்துலேயே இருக்கணும். நான் ஏதாவது தப்பு செஞ்சேன்னா எனக்கு உடனே உணர்த்திருங்க ஏசப்பா.
வெரி குட். அப்புறம்?
அவ்வளோ தானேம்மா சொல்லி கொடுத்தீங்க.
சரி, இது ஸ்கூலுக்கு போகும்போது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் காலையில் நீ எந்திரிச்சதும் மொத மொத நீ தேட வேண்டிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா நம்மளோட ஏசப்பா தான். ஏசப்பா கிட்ட ஒரு நிமிஷம் நீ குட்டி ஜெபம் பண்ணாலும் போதும். ஏசப்பா இன்னைக்கு முழுக்க என் கூடவே இருக்கணும், நான் எந்த ஒரு பாவத்திலையும் விழுந்துடாதபடிக்கு நீங்கள் தான் என்னை காத்துக்கணும், என் கூடவே வரணும், என்னோட ஒவ்வொரு அசைவுலையும் நீங்கள் கூட இருக்கணும், என்ன பேசணும் என்ன செய்யணும் எல்லாமே நீங்கள் தான் எனக்கு சொல்லித் தரணும்னு சொல்லணும். சரியா?
சரி, ஏசப்பா பெரிய ஏசப்பா தானேம்மா. நான் இதெல்லாம் சொன்னாதான் ஏசப்பா எனக்கு செய்யணும்னு இருக்கா? ஏன் ஏசப்பா தானாவே எனக்கு செஞ்சா என்ன? ஏசப்பா தானே என்ன படைச்சாங்க. எனக்கு நான் எனக்கு என்னையும் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அப்பயே நான் இதெல்லாம் சொல்லணும்.
சரி, நீ எதுக்கு அம்மா கிட்ட நேற்று வந்து சாக்லேட் மில்க் குடிக்கணும் போல ஆசையாக இருக்குது செஞ்சு தரீங்களாமான்னு கேட்டேன்?
Because I need that. எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ஆனால் நீ என்னோட பொண்ணு இல்லையா, அதுவும் செல்ல பொண்ணு, உனக்கு என்ன வேணும் வேண்டாம்னு எனக்கு தெரியாதா?
நான் சொன்னாதானேம்மா உங்களுக்கு தெரியும்.
அது மாதிரி தான் ஏசப்பா. ஆனால் என்ன மாதிரி இல்லை, எனக்கு உனக்கு சாக்லேட் மில்க் வேணும்லாம் தெரியாது. ஆனால் ஏசப்பாவுக்கு உனக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், என்ன செய்ய போகிற நீ எல்லாமே தெரியும். ஆனாலும் நீ சொல்லணும், அதுதான் ஏசப்பாவோட விருப்பம்.
சரிம்மா, கண்டிப்பாக அப்படியே செய்கிறேன்.